இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஸ்ருதியை காணலை அப்படின்னு சொல்லி ரவி வந்து டென்ஷனில் வந்து காணப்படுகிறார். மறுபக்கம் வந்து விஜயா வந்து ஸ்ருதியின் அம்மா அப்பா ஆகியோர் வந்து ஸ்ருதியை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களை வந்து சமாளிக்கும் விதத்தில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ண வைக்கிறார்கள். அதன் பிறகு விஜயாவை வந்து ஆட சொல்ல வந்து விஜயாவும் பரதநாட்டியம் ஆடுகிறார். இதன் போது அண்ணாமலை பக்கத்தில் இருந்தே வாசுதேவன் விஜயா நல்லா ஆடுறாங்க இல்லை, அவரை வந்து வைத்து நீங்கள் வந்து சம்பாதித்து பெரிய ஆளாக ஆக்கிடலாம் என்று சொல்கிறார். அதற்கு வந்து அண்ணாமலை நான் நேர்மையாக சம்பாதித்து தான் எனது குடும்பத்தை வந்து பார்த்தேன், அப்படி என்றும் எனக்கு அவசியம் இல்லை என்று பதிலடி கொடுக்கிறார். அதன் பிறகு விஜயா பார்வதியும் ச சுதாவையும் அழைத்து தன்னுடன் வந்து நடனம் ஆட வைக்கிறார். இதன் போது வந்து வாசுதேவனின் மனைவி நடனமாட உங்களுடைய மனைவியும் நன்றாக நடனம் ஆடுகிறார்களே, அவரை வைத்தே நீங்களும் வந்து பெரிய ஆளாகி விடலாமே என்று வாசுதேவனுக்கு பதிலடி கொடுக்கிறார் அண்ணாமலை. இன்னொரு பக்கம் வந்து முத்துவும் மீனாவும் ஸ்ருதியை வந்து தேடி டப்பிங் சென்டருக்கு வந்து செல்கிறார்கள். அங்கு அவர் வரலன்ன உடனே அதன் பிறகு இன்னொரு இடத்திற்கு வந்து செல்ல அவர் வந்து வக்கீலை வந்து சந்திக்க சென்றதாக சொல்கிறார். அதன்படி ஸ்ருதியை வந்து தேடி அங்கு செல்ல ஸ்ருதி அங்கு இருக்கிறார். இதன் போது தன்னை ரவி ஏமாற்றுவதாகவும் அதனால் தான் அவருக்கு வந்து டிவோர்ஸ் கொடுக்க போவதாகவும் சொல்கிறார். இறுதியில் வந்து ஸ்ருதியின் அப்பா வந்து அம்மா ரவியிடம் உங்களுக்கு வந்து ஸ்ருதிக்கும் ஏதாவது பிரச்சனையா, அப்படி என்றால் எதுவும் சொல்லுங்கள், ஏனென்று சொன்னால் ஒரு முறை பர்த்டே ஃபங்க்ஷன் அன்று வந்து சண்டை போட்டுட்டு ஸ்ருதி வந்து கிளம்பிட்டார். கோபத்தில் வந்து ஃபங்க்ஷன் முடித்த பிறகுதான் திரும்பி வந்தார் அப்படின்னு சொல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்ருதி வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.